விடை கிடைத்துவிட்டது. ஆசிரியர் பாரத தேவி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில் நம்ம லலிதா ராஜேஷை மீட் பண்ணுறதுக்காக அப்பா அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் டைமாக போய் சொல்லி வீட்டில் இருக்கா அப்படின்றத பார்த்தோம். இப்போ அந்த காதலர்கள் சந்திச்சுக்குவாங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்ன கௌரி, நானும் வந்ததுல இருந்து மச்சனை தேடுறேன், காணவே இல்லையே என்று கூட்டம் முழுக்க துரைசாமியை தேடி அலைந்தவராய் களைத்து போய் வந்த அண்ணனை பார்க்கையில் கௌரிக்கு பாவமாய் இருந்தது. ஐயோ அண்ணா, முதலே என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேன்ல. அவருடைய கம்பெனி டைரக்டர் வந்திருந்தாரு, அவரை வழி அனுப்ப வைக்க தான் போயிருக்காரு. என்ன சொல்ற கௌரி, இந்த ஃபங்க்ஷனுக்கு மச்சினனோட டைரக்டர் வந்திருந்தாரா? இது என்னன்னா பெரிய விஷயம். வெளிநாட்டுக்கு போற நம்ம ரமேஷுக்கு பொண்ணத்தாரேன்னு சொல்றாரு, பாத்துக்கோயே. கணவனின் பக்கத்தில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த ராஜேஸ்வரிக்கு இந்த பேச்சு ரசிக்கும்படியாக இல்லை. வரும்போது பொலிவுடன் இருந்த அவள் முகம் சுருங்கி கூம்பி கிடந்தது. தன் பெண்களை வளர்க்க தெரியாமல் செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டேனோ, இல்லாவிட்டால் எவ்வளவு கெஞ்சி கூப்பிடும் போதும் வர மறுத்திருக்க மாட்டார்களே. அவர்கள் வந்திருந்தால் இந்த அண்ணி இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டாள். போகிற போக்கை பார்த்தால் கொஞ்சம் வசதியான இடம் கிடைத்தால் தன் காலை வாரி விட்டு விட்டு போய்விடுவாளோ. இன்றைக்கு இவளின் பேச்சே ஒரு தினுசா இருக்குதே என்று நினைத்தவளுக்கு நெஞ்சுக்குள் எழுந்த பயம் அவளை திணற அடித்தது. தன் தங்கையின் பிள்ளைகளுக்குத்தானே நம் பொண்ணுங்களை கொடுக்க போறோம் என்ற எண்ணத்தில் எந்த கவலையும் இல்லாமல் ஒரு வளர்ந்த குழந்தையாக அலையும் கணவரை பார்க்கையில் கண்ணுக்குள் குளமாய் நீர் கட்டி தழும்பியது. அப்படி ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் அந்த நிமிஷமே தன் கணவரின் உயிர் கூட போய்விடும் என்றே நினைத்தாள். அவள் சுற்றிலும் பார்த்தாள். நிஜமாகவே சுடிதார், ஜீன்ஸ் என்ற உடையில் நிறைய பெண்கள் கவர்ச்சியாக வந்திருந்தார்கள் என்றால் அதிசயமாக தாவணியிலும் புடவையிலும் சிலர் வந்திருந்தார்கள். சிரிப்பும் பேச்சுமாக அங்கே களை கட்டி இருந்தது. என்ன மச்சினரே, நானும் உங்களை வருவீங்க வருவீங்கன்னு ரொம்ப நேரமா எதிர்பார்த்து காணவே இல்லையே, எந்நேரம் வந்தீங்க என்று அவர்களை வரவேற்றார் துரைசாமி. அண்ணனை கண்ட பிறகுதான் ராஜேஸ்வரிக்கு மனதிற்குள் தைரியமும் உற்சாகமும் வந்தது. அதற்குள் முன்னே கௌரி இடையில் புகுந்தாள். உங்க தங்கச்சி மட்டும் வந்துட்டா போதுமா, உங்க மருமகள்களை எங்கேன்னு கேளுங்க என்றாள் குற்றம் சாட்டும் குரலில். அதானே என்று துரைசாமி சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே, எங்கே லலிதா ரஞ்சனி யாரையும் காணும் என்று கேட்டபோது ராஜேஸ்வரி அவருக்கு சொல்வதற்காக பொருத்தமான பதிலை தேடிக்கொண்டிருக்க, அவங்களுக்கு இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுங்கிற நினப்பு இருந்தா தானே, வேறு யார் வீட்டு ஃபங்க்ஷனோ என்கிற நினப்புல இரண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி வரவே இல்லை. கௌரி, ஏன் நீ எனக்கு ஒரு சந்தேகம், அவங்க தான் வரலைன்னு சொன்னாங்களா இல்ல நீங்க தான் வேண்டாம்ட்டு வந்துட்டீங்களா என்றார். எப்போதும் எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் சதாசிவம் கூட கௌரி சொன்னதை கேட்டு மனம் நொந்து போனவராக, சரிம்மா, நீ இன்னைக்கு யாரோ அந்நியர்கள்ட்ட பேசுற மாதிரி பேசுற, மருமகன் வெளிநாடு போற விஷயம் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது போல இருக்கு, நானும் போயிட்டு வரேன் என்று புறப்பட்ட போது துரைசாமி தான் அவரை தடுத்து நிறுத்தியதோடு கௌரியை கடிந்து கொண்டார். என்ன கௌரி, இவ்வளவு நாளா ஒரே குடும்பமா பழகி கூட உன் அண்ணன் பொண்ணுங்க குணம் உனக்கு தெரியாதா? கோபிக்கவும் வருத்தப்படவும் தெரியாத உன் அண்ணனே பாதி ஃபங்க்ஷன்ல வீட்டுக்கு போறேன்னு புறப்படுறாருன்னா அவர் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்று கடிந்து கொண்ட போது ராஜேஸ்வரியின் கண்ணுக்குள் ஈரம் திரண்டு நின்றது. சரி வாங்க, எல்லோரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம் என்றதும் ராஜேஸ்வரிக்கு சந்தோஷமாக இருந்தது. நீங்க சாப்பிடுங்க அண்ணே, நாங்க பரிமாறுறோம் என்றாள் அவள். அண்ணனை பார்த்த உடனே தனது இரண்டு பெண்களுக்கும் கல்யாணமே முடிந்துவிட்டது போல் உற்சாகமாய் இருந்தாள். பரிமாறுவதற்கு அவள் தயாராக இருக்கையில், நீ ஒன்னும் பரிமாற வேண்டாம் ராஜி, அதுக்கெல்லாம் ரமேஷ் அவங்க ஃப்ரெண்ட்ஸை ஏற்பாடு பண்ணிட்டான், பேசாம நீ உட்கார் என்றார் துரைசாமி. அப்போ ரமேஷை கூப்பிடுங்க, நம்ம கூட அவங்களும் சாப்பிடட்டும், பாவம் நாளையிலிருந்து தனியா தானே சாப்பிடுவார் என்று ராஜேஸ்வரி சொல்ல, இன்னைக்குதான் உருப்படியா ஒரு ஐடியாவை சொல்லியிருக்கா உங்க தங்கச்சி, நீங்க உட்காருங்க, நான் போய் மருமகனை கூட்டிட்டு வாரேன் என்று எழுந்தார் சதாசிவம். ரஞ்சனியும் சினிமாவுக்கு போகிறேன் என்று போன பிறகு லலிதாவை தனிமை சூழ்ந்து கொண்டது. இந்த தனிமையைத்தானே நாம் விரும்பினோம் என்று நினைத்தால் கூட ஏனோ அந்த தனிமை அவளுக்கு கொஞ்சம் அச்சத்தையும் கொடுத்தது. இன்னும் இருட்டுவதற்கு கொஞ்ச நேரம் இருந்தது. ஆனால் அந்த நேரம் நகர மறுத்து சந்தித்தனம் செய்தது. அவள் அம்மா சீக்கிரமே போய்விட்டிருந்ததால் அவள் இன்னும் காப்பி கூட குடிக்கவில்லை. தன் காத்திருப்பில் அலுத்து போனவளாக அடுப்படிக்கு போய் தானே காப்பி போட முயன்றாள். ரமேஷிற்கும் சேர்த்து போடலாம் என்று நினைத்தவளே, சேச்சே, வெளிநாடு போகிறவருக்கு ஆறிப்போன காப்பியை கொடுப்பார்களா? அவர் வரட்டும், அதன் பிறகு பாலாகவே காய்ச்சி கொடுக்கலாம். ஆனால் இன்று அவர் தன்னை பால் காய்ச்ச விடுவாரா? அன்று அத்தனை பேர் இருக்கும்போதே நான் அடுப்படிக்குள் வந்து உடனே எவ்வளவு தைரியமாக உள்ளே வந்து விட்டார்.
இப்போதும் அப்படித்தான் வந்து விடுவார் என்று நினைத்தபோது ரமேஷுக்காக காத்திருந்த இந்த தனிமை அவள் ரொம்பவும் நேசித்தாள். அவள் மனம் அலைக்கடலாய் பொங்கி பொங்கி எழுந்தது. அவன் வரவு அவளை மட்டுமல்ல, அவள் உடம்புக்குள்ளிருக்கும் நரம்புகளையெல்லாம் சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தது. திடீரென்று அவள் அங்கங்கள் யாவும் காதலாய்விட்டது போல் அவனின் காலடி சத்தத்திற்காக காத்து கொண்டிருந்தன. காப்பியை போட்டு குடித்தவள் வெளியே வந்தவள் ரமேஷ் வருகிறானா என்று தெரு முனை வரை பார்வையை ஓட்டினாள். அங்கே ஒரு சைக்கிளை கூட காணோம். அவளுக்கு மிகவும் ஏமாற்றமாயிருந்தது. அம்மா காலையில் போட்ட புள்ளிக்கோலம் தாறுமாறாக அழிந்து விட்டிருந்தது. வாசலை சுத்தம் செஞ்சு ஒரு ரமேஷுக்காக ஒரு கோலம் போட்டா என்ன என்று நினைத்தாள். பிறகு ஊஹும், என்னை பார்க்க ஓடி வர்றவருக்கு கோலத்தை பார்க்க தான் நேரம் இருக்குமாக்கும். சரிதான், மன திருப்திக்காவது வாசலை பெருக்கலாம் என்று துடைப்பத்தை எடுக்கப் போனவளுக்கு அதற்கு கூட அலுப்பாயிருந்தது. ரமேஷின் வரவு அவளை மொத்தமாய் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்ததால் மற்ற வேலைகளில் அவள் ஈடுபட முடியாமல் தவித்தாள். வீட்டிற்குள் வந்தவள் இருட்டு ஜன்னல் வழியாக நுழைந்ததில் கண்ணுக்கு எதுவும் தெரியவில்லை. சுவரில் இருந்த சுவிட்சை ஆன் பண்ண பளிரென்று எங்கும் வெளிச்சம் பாய்ந்து இருட்டை விரட்டியது. ரமேஷின் வரவை எதிர்பார்த்து பார்த்து நிலை கொள்ளாமல் தவி இவ்வளவு நேரம் என்னதான் செய்கிறாராம் என்று பொய்க் கோபத்தோடு சினுங்கியவள் ஒரு முறை கண்ணாடியில் அழகு பார்த்து கொண்டாள். பிறகு கோபமாக, அவர் வருகிற போது வரட்டும், அதுவரை தான் ஏதாவது படிக்கலாம் என்று நினைத்தவாறு அறைக்குள்ளே புத்தகத்தை தேடினாள். அவள் அறைக்குள் எந்த புத்தகமும் இல்லை. வீட்டில் உண்டாகும் அதிகப்படி செலவையும் படிப்பில் கவனத்தை மட்டுமே வைத்திருந்தாள். லலிதா அன்றாட பத்திரிகைகளை மட்டுமே படிப்பாள். மற்றபடி வார பத்திரிகைகள், நாவல்கள் என்று எதையும் அவ்வளவாக விரும்பி படிக்க மாட்டாள். ஆனால் ரஞ்சனி இவளுக்கு எதிர்மறையாக படிப்பாளோ படிக்க மாட்டாளோ எல்லா பத்திரிகைகளையும் வாங்கி வந்து அறை முழுக்க போட்டு வைத்திருப்பாள். அவள் அம்மா தான் மூன்று மாதத்துக்கு ஒரு தரம் குமுதம், குங்குமம், விகடன் என்று எல்லா பத்திரிகையும் பருக்கி பாத்திரக்காரனுக்கு போட்டு புது புது பாத்திரங்களை வாங்கி வைப்பாள். அப்போதெல்லாம் ரஞ்சனி பெருமை கொள்ளாமல் அம்மாவிடம் வாயாடி அடிப்பாள். அம்மா, நான் பத்திரிகை வாங்குறேன்னு அவ்வளவு திட்டு திட்டு நீயே, அப்படி நான் வாங்காவிட்டா உனக்கு இப்படி புது புது பாத்திரம் கிடைக்குமா? நம்ம மகன் நமக்கு நல்லதுதான் செய்யறான்னு கொஞ்சம் நினைச்சு பாருமா என்று சொல்லும்போது ராஜேஸ்வரி அவளுடன் சண்டைக்கு போவாள். ஆமா, ஐநூறு ரூபாய்க்கு பத்திரிகை வாங்கிட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற பாத்திரம் பெரிய விஷயம்தான், அதை நினைச்சே நீ பெருமைப்பட்டுக்கோ என்பாள். ஒதுங்கி நின்று இவர்கள் சண்டையை கவனித்துக் கொண்டிருப்பாள் லலிதா. தங்கை பத்திரிகைகளை வாங்கியிருப்பதும் ஒரு வகை நல்லதாகவே தோன்றியது.
தன் அறையில் போர் அடித்து கிடப்பதை விட ரஞ்சனியின் அறையில் போய் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கலாம் என்று வந்தாள். அறை முழுக்க புத்தகங்கள். எல்லா அட்டைப்படங்களிலும் நடிகைகள் முடியை விரித்து போட்டவாறு விதவிதமாய் சிரித்து கொண்டிருந்தார்கள். அவள் ஒரு புத்தகத்தை கையில் எடுத்தாள். இரண்டு பக்கத்தை புரட்டிய உடனே மாற்றுத்திறனாளிகளுக்கான கட்டுரை இருந்தது. அவளுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவளாய் அந்த கட்டுரையை படிக்க ஆரம்பித்து விட்டாள். உண்மையிலேயே சுவாரஸ்யமாக படிக்க ஆரம்பித்து முடிக்கும் முன்பே சற்றென்று கரண்டு போய்விட்டது. சற்று இடைவேளை விட்டு இருந்த ரமேஷின் நினைவு மீண்டும் அவளுக்குள் ஊடுருவிக்கொண்டு அவளை காதலில் சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தது. ரமேஷின் வரவை எதிர்பார்த்திருந்தால் கூட இந்த இருட்டு அவளை கொஞ்சமாய் பயமுறுத்தி கொண்டுதான் இருந்தது. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். மினுக்கட்டான் பூச்சியாக ஓரிரண்டு இடத்தில் வெளிச்சம் தெரிந்ததை தவிர மற்றபடி எங்கும் இருட்டு. ஜன்னலினூடே தெரிந்த வானமும் வானத்தில் மொய்ந்திருந்த விண்மீன்களும் ஏற்கனவே இருக்கும் இருட்டை விட அதிகப்படுத்தியது போல் தோன்றியது. தன் அறையில் சாமி ஸ்டாண்டில் மெழுகுவர்த்தி இருப்பது அவளுக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்தது. அதை எடுத்து வந்து பொருத்தி வைக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு அவள் புறப்படுகையில் அவள் அருகில் யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது. தெருவில் நின்றவாறு ரமேஷை எதிர்பார்த்துவிட்டு வரும்போது அவள் வாசல் கொக்கியை போட்டுவிட்டுதான் வந்திருந்தாள். அந்த கொக்கியை திறக்கும் சூட்சமமும் இவர்களையும் மாமா வீட்டு ஆட்களையும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்படியானால் நிச்சயம் வருவது ரமேஷாக தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தவளுக்கு ஒரே நிமிஷத்தில் பயமும் சந்தோஷமும் கூடி அவளை திணற அடித்தது. சொன்னபடியே வந்துவிட்டானே, பார்ட்டியை முடித்துவிட்டு வந்திருப்பான் போலிருக்கிறது, அதனால்தான் இவ்வளவு நேரமாகிவிட்டது என்று நினைத்தவளுக்கு வந்தவன் காலையில் சொன்னது போல் என்ன அடையாளம் கேட்க வந்திருப்பான் என்று நினைத்து வெக்கமும் அச்சமுமாக மருண்டு கிடந்தாள் அவள். இப்போது அம்மா ரஞ்சனி எல்லாவற்றையும் விட கரண் மட்டுமாவது வந்துவிட வேண்டும் என்று, அதே நேரத்தில் எதுவுமே யாருமே வரவேண்டாம் என்று நினைத்தாள். அவளின் மனதிற்குள் இருந்த ஆசை எண்ணங்கள் சிறகு முளைத்து பறந்து விரிந்து வண்ணமாயமான உலகம் ஒன்று ரமேஷை தன் கையில் ஏந்தி கொண்டு அவள் முன்னே பொன்னூஞ்சல் கட்டி ஆடியது. அவளின் இளமையின் வேகம் அவளுக்குள்ளாகவே பெருக்கெடுத்து ஓடுவது போல் அவள் மயக்கத்தில் அப்போதுதான் மொட்டு விரிந்து மலராக பூத்து கிடந்தாள். ஆனாலும் கரண்ட் இல்லாத இந்த கருப்புமயமான இருட்டை அவள் வெறுத்தாள். சிறு வெளிச்சமாவது அவளுக்கு இப்போது வேண்டும். முகத்துணர்ச்சிகளை காட்டும் அந்த சிறிய வெளிச்சத்தில் ரமேஷும் அவளும் கைதிகளாகிவிடாமல் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தாள். அதனால் தன் அறைக்கு போவதற்காக கால் நிதானத்தோடு இரண்டு எட்டு வைத்து எடுத்தவளின் அருகே காலடி சத்தம் நெருக்கமாய் கேட்க வந்தவன் விடும் மூச்சுக்காற்று கூட அனலாய் மாறி அவளை சுட்டது. அவள் எவ்வளவுக்கு எவ்வளவு ரமேஷின் வரவை ஆவலும் ஆசையுமாய் எதிர்பார்த்திருந்தாலோ அவ்வளவுக்கு அப்போது பயந்து நடுங்கினாள். மெழுகுவர்த்தியை கொண்டு வரும் வரை கொஞ்சம் பொறுங்க ரமேஷ் என்று சொல்வதற்காக வாய் திறக்க முயன்றவளை இரண்டு கரங்கள் வலுவாக அணைத்து கொள்ள அதிர்ந்து போனாள் லலிதா. அவள் ரமேஷோடு சரசமாக காதலோடு பேசத்தான் விரும்பினாளே தவிர இப்படி முரட்டுத்தனமாய் அவன் அணைப்பான் என்று அவள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. கல்யாணத்துக்கும் பின் வரும் இந்த மாதிரி நிகழ்வுகளை தேனடையாக தன் நெஞ்சுக்குள் சேர்த்து வைத்து மேலும் அதற்கு பிறகு இனிப்பு கூட்டியிருந்தாள். தனக்கும் அவனுக்குமான ஒவ்வொரு இரவும் கவிதை பாடும் இரவுகளாக இளம் தென்றலாக மாற வேண்டும். இரவுகள் வளரக்கூடாது, இரவுகளை அவர்கள் வளர்க்க வேண்டும். நிறத்தை சுமந்திருக்கும் வண்ணங்கள் அவர்களை வலம் வர வேண்டும். ஜன்னல் வழியே உலாவரும் நிலவு அவர்கள் மீது பதிய வேண்டும். நிலவோடு வரும் விண்மீன்களை அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு எண்ண வேண்டும். மொட்டவிழ்ந்த மல்லிகை பூவின் வாசத்தில் அந்த அறையெங்கும் மனம் வீச வேண்டும். இவர்களுக்காக ஏற்றி வைத்திருக்கும் குத்து விளக்கின் திரிகள் சுடர் தெளித்தவாறு மெல்லிய வெளிச்சத்தை தர வேண்டும். அந்த மெல்லிய வெளிச்சத்திலாவது ரமேஷை நிமிர்ந்து பார்க்க தனக்கு தைரியம் வருமா என்றெல்லாம் அவள் தனக்குள்ளேயே எண்ணி எண்ணி பூ இதழ்களாக நினைவுகளை தன் நினைவுகளை அவளின் நெஞ்சு முழுக்க அடுக்கியிருந்தாள், மாலையாக கோர்த்திருந்தாள். ஆனால் அந்த நேரத்தில் அந்த கருப்பு இருட்டில் தடாலடியாக அந்த கரங்கள் அவளை முரட்டுத்தனமாக ஆட்கொண்டதுமே அவள் நிலை குலைந்து போனாள். மென்மையும் இதழ் பிரியாத புன்னகையுமாயிருக்கும் ரமேஷின் உடலுக்குள் இப்படி ஒரு முரட்டுத்தனம் இருக்கும் என்று அவள் நினைக்கவே இல்லை. இருவரின் இடையிலும் எப்போதும் இருக்கும் குளிர்ந்த மெல்லிய காற்று விலகிக்கொள்ள அங்கே அனல் மூச்சு பறந்தது. என்று அவள் சத்தம் போடுவதற்காக வாயை திறந்தபோது ஈரம் சாட்டிய முத்தம் ஒன்று அவள் கன்னத்தில் நச்சென்று பதிந்து நிமிஷத்தில் அவள் அந்த கரங்களை கொடியாக துவண்டு விழுந்தாள். கண்கள் மயங்கி போக அவள் எது நடக்கக்கூடாது என்று நினைத்தாலோ அதுவே அவளை அத்துமீறிய செயலாய் அங்கே நடந்து கொண்டிருந்தது. எல்லோரையும் ஆபீஸுக்கு அனுப்பி வைத்த பின் ராஜேஸ்வரிக்கு இருப்பு கொள்ளவில்லை. சாப்பிட்டேன் என்ற பேருக்கு இரண்டு இட்லியை பிட்டு வாயில் போட்டுக்கொண்டு அவசரமாய் புறப்படும் போது காமாட்சி வந்து விட்டாள். எதுக்காக ராஜி இப்படி பரபரப்பன்னு பறக்கிற? நம்ம போயிற இடத்துல எவ்வளவு நேரமாகுமோ, நீ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வா என்றதும், அக்கா நீங்களே நினைச்சு பாருங்க, இப்ப மனசு இருக்க இருப்புல சாப்பாடு கொள்ளுமா? ஜோசியரை போய் பார்த்து லலிதா ஜாதகத்தை காமிச்சு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு வந்தாதான் எனக்கு சோறு தண்ணி இறங்கும். அது வரைக்கும் என்னால சாப்பிட முடியாதக்கா என்றதும், சரி உன் இஷ்டம் என்று புறப்பட்டாள் காமாட்சி. இருவரும் பஸ் பிடித்து ஜோசியர் இருக்கும் இடத்துக்கு வந்தபோது நீண்டிருந்த வரிசையை பார்த்து மலைத்து போனாள் ராஜேஸ்வரி. மொத்தமாய் இத்தனை பேருக்குமாய் குடும்பத்தில் பிரச்சனை வந்திருக்கிறது என்று நினைத்தவள் வாய்விட்டு காமாட்சியிடம் கேட்டே விட்டாள். என்னக்கா அது, நாம தான் கல்யாண விஷயத்துல தடங்கல் வந்துடக்கூடாதே என்று வந்திருக்கோம். இத்தனை பேரும் எதுக்காக வந்திருப்பாங்க? என்ன ராஜி இப்ப கேக்குற? உன்ன மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அதை எல்லாமே இந்த ஜோசியர் நிவர்த்தி பண்ணிடுவாரா? அவர் பண்ணுவாரோ மாட்டாரோ, அந்த ஜோசியர் மேல மக்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை. சரி, பணம் எவ்வளவுன்னு தெரியுமா? நீங்க ஏற்கனவே வந்தவக, அதனால நீங்களே சொல்லுங்க. ஒரு ஜோசியத்துக்கு ஐநூத்தி ஒண்ணு என்றதும் திடுக்கிட்டு போனாள் ராஜேஸ்வரி. என்னக்கா நசமாத்தான் சொல்றீங்களா? என்ன ராஜி சின்ன குழந்தை மாதிரி கேக்குற? அப்போ ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்படி வரும்ல? தேங்காய் பழம் பத்தி எல்லாம் விட்டுட்டியே, அதை என்ன செய்ய முடியும்? தேங்காயை உடைச்சிட்டதால ஹோட்டலுக்கு வித்துருவாங்க. சூடம் பத்தி மாலையெல்லாம் மறுசுழற்சி தான். கோயிலுக்கு வார வழியில ரெண்டு மூணு கடை இருந்துச்சு பாரு, இது எல்லாமே இவரோட கடை தான். கடையில இருக்கிறவங்களால தான் தொழில் ஓடுதுன்னா என்னக்கா அர்த்தம்? ஆமா ராஜி, அவங்க கிட்ட தேங்காய் பழம் வாங்குற எல்லார்கிட்டையும் ரொம்ப அக்கறையா அவங்களோட குடும்ப பிரச்சனையை விசாரிப்பாங்க. இந்த மனிதங்களோட மனசும் எங்க சும்மா இருக்கு? யாருக்கிட்ட நம்ம பிரச்சனையையும் குடும்ப சமாசானங்களையும் சொல்லுவோம்னு என்கிட்ட தானே அலையுது. அதனால கடைக்காரங்க மட்டும் இல்ல, அக்கம் பக்கம் கேட்கிறவங்க கிட்ட நம்ம மன உளைச்சலை அப்படியே கொட்டிடுறோம். அது மட்டும் இல்ல ராஜி, இந்த ஜோசியக்காரங்க அவங்களுக்கான ஆளுங்க வேற வச்சிருப்பாங்க. அவங்கள வியாபாரி போல ஊருக்குள்ள அனுப்பி ஒவ்வொரு வீட்டுலயும் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு முடிஞ்ச அளவு விசாரிச்சுட்டு வர சொல்லி அதையும் கேட்டு வச்சுக்கிடுவாங்க. இப்படி ஆளுக மூலமா பல விஷயங்களை சேகரிச்சு வச்சுட்டு பத்தி சூடம் வாசத்தோட கனமான சொற்கள்லாம் இந்த ஜோசியக்காரங்க சொல்லும் போது நமக்கும் அவர் சொல்லுற வார்த்தையெல்லாம் சத்தியமான வார்த்தையா தெரியும். அதுதான் ஜோசியக்காரங்களோட வெற்றி. அக்கா, இந்த ஜோசியக்காரக சாமியாடிக எல்லாம் பார்க்கும்போது லட்ச லட்சமா பணத்தை கொட்டி படிக்க வைக்கிறதெல்லாம் வீணான வேலைன்னு தான் தோணுது.
பேசாம அவங்களையும் ஜோசிய சொல்லவும் குறி சொல்லவும்னு அனுப்பிடலாம்னு நினைக்கிறேன். போடி பைத்தியக்காரி, எப்பவும் அடுத்தவங்களை ஏமாத்தி சேகரிக்கிற பணம் நிலைக்காது. படிப்பு தான் ஒரு மனிதருக்கு நிரந்தரமான பொக்கிஷம். சரி, காரருக்கு முன்னால இன்னும் ரெண்டு மூணு பேர் தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம போய் சாப்பிட்டு வந்துருவோம் என்றாள் காமாட்சி. மணி மூன்றுக்கு மேலான பிறகுதான் இவர்களை வரச் சொன்னார் ஜோசியக்காரர். ஜோசியக்காரரின் முன்னால் உட்கார்ந்திருந்த இப்போது வரைக்கும் ராஜேஸ்வரி நெஞ்சு திக் திக் என்று அடித்துக்கொண்டே இருந்தது. கடவுளே, என் மகள் லலிதா பூ போல மென்மையானவ, ரமேஷ் மேல உயிரையே வச்சிருக்கா. நீ அவளை நல்லபடியா அவரோட வாழ வச்சா அதுவே எனக்கு போதும், வேற ஒன்னும் எனக்கு வேண்டாம் என்று ஆயிரத்தோராவது தடவையாக மீண்டும் தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டாள். ஜோசியர் லலிதாவின் ஜாதகத்தை பிரித்தார். ரொம்ப நேரம் வரை பார்த்து கொண்டே இருந்தார். அவரின் மௌனத்தையும் பார்வையையும் கண்ட ராஜேஸ்வரிக்கு பயமாய் இருந்தது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு யுகமாக மாறிவிட்டதைப் போல் அவளுக்கு தோன்றியது. மனதின் படபடப்புக்கு உடல் வரை பாய்ந்தது. என்ன ஜோசியரே, ரொம்ப நேரமா இந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம் என்று கேட்டதும் ஜோசியர் ராஜேஸ்வரியை ஏறிட்டு பார்த்தார். அவர் நெற்றியில் சிந்தனை கோடுகள் வரிவிட்டு இருந்தன. இந்த பொண்ணுக்கு தானே கேட்டு வந்திருக்கீங்க, அதை விட முக்கியமா ரமேஷுங்கிற பையனுக்கும் இவளுக்கும் ஜாதக பொருத்தம் இருக்கான்னு பாருங்க என்று சொல்லவும் ஜாதக கட்டை தனியாக எடுத்து போட்டார் ஜோசியர். அம்மா கோச்சுக்கிடாதீங்க, இந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாண வாழ்க்கை வாழ்ந்த மாதிரியில இருக்கு என்று ஜோசியர் சொன்னதும் உடலை துண்டாக்கியது போல் துடித்து போனாள் ராஜேஸ்வரி. கண்ணுக்குள் மயக்கம் வருவது போல் இருந்தது. மயக்கத்துடன் சாயப்போனவளை தன்னோடு சாய்த்து கொண்ட காமாட்சி தண்ணீர் பாட்டிலில் கொஞ்சம் தண்ணியை அள்ளி அவள் முகத்தில் தெளித்துவிட்டு குடிக்கவும் கொடுத்தாள். பிறகு ஜோசியரிடம், இந்தா பாருங்க ஜோசியரே, நீங்க உள்ளது உள்ளபடி சொல்லுவீங்கன்னு தான் உங்களை தேடி வந்திருக்கோம். இப்போ கொடுத்தோமே இந்த பொண்ணோட ஜாதகம், இன்னும் அவளுக்கு கல்யாணமே ஆகல. ஆனாலும் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியமே இல்லையே. ஜோசியரை என்ன சொல்றீங்க? இந்த லலிதாவுக்கும் ரமேஷிற்கும் எப்பவோ கல்யாணம் பேசி முடிச்சு வச்சிருக்கு. அதை நினைச்சு ரெண்டு பிள்ளைகளுமே ஒண்ணுக்கு ஒண்ணு உயிரா பழகிட்டு இருக்காங்க. இப்ப அவங்கள பிரிக்கிறது கஷ்டமா இருக்கு. அதான் திருப்பி திருப்பி உங்களை கேக்குறோம். இந்த மாதிரி ஒரு சிக்கல் வரும்போதெல்லாம் ஜாதகத்தில் ஏதாவது பரிகாரம் இருக்குமே, ஏதாவது பரிகாரம் செஞ்சிடலாமேன்னு தான் கேட்கிறேன். என்றதும் ஜோசியர் அவளை இரக்கத்தோடு பார்த்தார். நீங்க சொல்ற ரமேஷுங்கிற பையன் குடும்பத்திலேயே வேற பையன் இருந்தா நீங்க தாராளமா அவருக்கு கொடுக்கலாம். தலசுக்கும் தலசுக்கும் பொருந்தாதுங்கிறதுல இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்றீங்களா? அதுவும் காரணம்தான். ஆனாலும் இந்த பொண்ணை ரமேஷிற்கு இல்லைன்னு கடவுள் தீர்மானிச்சிட்டார். இதற்கு மேல நீங்க என்கிட்ட வேற எதுவும் கேட்காதீங்க, உங்களுக்கு பின்னால நிறைய ஆளு காத்துக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கும் நான் சொல்லணுமில்ல என்று ஜோசியர் சொன்னதும் இதற்கு மேலும் அங்கே உட்கார்ந்து கொண்டு வேறு எதையாவது கேட்டுக்கொண்டிருந்தால் நன்றாக இருக்காது என்று எண்ணியவாறு புறப்பட்டாள் ராஜேஸ்வரி. அதிலிருந்த கொஞ்ச நஞ்ச சந்தோஷங்களையும் ஜோசியர் வீட்டிலேயே விட்டுவிட்டு உயிரற்று வெறும் கட்டையாக நடந்தாள். ரமேஷிற்கு இரவு இரண்டு மணிக்கு பிளேன் என்று சொன்னார்கள். லலிதா அவன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று பரபரத்தாள். ஆனால் சற்று முன் நடந்த நிகழ்ச்சியை நினைக்கும் போது வெட்கம் அவளை பிடுங்கி தின்றது. ச்சே, என்ன காரியம் செய்துவிட்டோம் என்று அவள் மனது குற்ற உணர்வில் நைந்து கிடந்தாலும் கூட அதையும் மீறிய பரவசம் அவளை தொற்றிக்கொண்டு மெல்ல சினுக்காட்டம் காட்டியது. ச்சே ரமேஷ், நீ ரொம்ப மோசம், பார்க்கறதுக்கு அப்பாவியா இருக்கான், பெரியவங்க கிட்ட உதடலுங்க பேசுறதில்ல, நிமிர்ந்து நேருக்கு நேரா ஒரு பார்வை பார்க்கறதில்ல, அவ்வளவு அமைதியானவரா இருந்துகிட்டு எப்படி அவர் சொன்ன சொல்லை நிறைவேற்றிட்டார், சொன்ன சொல்ல மட்டுமா என்று அதற்கு மேல நினைக்க முடியாமல் சிவந்து கனிந்து கிடந்த முகத்தை இரு கைகளாலும் மூடிக்கொண்டு தனக்குள்ளேயே பூத்து கொண்டிருந்தாள். அன்றைய இரவு விடியக்கூடாது என்றும் சற்று முன் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் நெஞ்சை விட்டு நீங்கக்கூடாது என்றும் நினைத்தவாறே படுத்து கிடந்தாள். எப்போது தூங்கினாலோ அல்லது தூங்காமலேயே மயங்கி கிடந்தாலோ அவளுக்கே தெரியவில்லை. ரஞ்சனி வீட்டிற்கு வந்தபோது சதாசிவமும் வந்திருந்தார். ஏன் உனக்கு என்ன ஆச்சு? அன்னைக்கு மாமா வீட்டு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு அம்மாவும் அப்பாவும் வந்தப்போ கூட கூடத்துல மயங்கி கிடந்த. அம்மா குடலே அந்து போன மாதிரி பதறிக்கிட்டு தூக்குனா, ஆனா நீ பயத்துல மயங்கின மாதிரி தெரியலையே, ரொம்ப கூலா பாத்துக்கிட்டு இருந்தே. அப்பா இருந்தே பாக்குறேன், தூங்கிக்கிட்டே முழிச்சுக்கிட்டு இருக்கே, முழிச்சுக்கிட்டே தூங்குறேன். இதோ இப்ப கூட நான் உன்னால வந்து எவ்வளவு நேரமா நிக்கிறேன், நீ என்னன்னு கேட்க மாட்டியா? ரஞ்சனி கேட்டபோது லலிதாவிற்கு எரிச்சலா இருந்தது. அவள் ரமேஷின் நினைவில் இருந்தாள். அதை கலைக்க விரும்பவில்லை. அடுப்படியிலிருந்து அம்மா ஏதோ கேட்கிறாள். அதற்கு ரஞ்சனி, மணி எட்டாவது கூட தெரியாம உன் செல்ல மகளை நீதான் வந்து எழுப்பணும், எனக்கு ஆபீஸுக்கு நேரமாச்சு என்று சொல்லிக்கொண்டே ரஞ்சனி புறப்பட்ட போதுதான் லலிதாவிற்கு மணி எட்டானது புரிந்தது. மணி எட்டாகிவிட்டதே என்று ஒரு திடுக்கலோடு நினைத்தாலே தவிர அவளுக்கு எழவே மனமில்லை. ரமேஷின் நினைவுகளிலேயே நீந்திக் கொண்டிருக்க அவள் விரும்பினாள். அவனுடைய பொருட்களை பார்க்க வேண்டும் என்று விரும்பினாள். அவனை பற்றி யாராவது பேச வேண்டும் என்று விரும்பினாள்.
ராஜேஸ்வரியும் வந்து மகளின் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். காலை நேரத்தில் போர்வைக்குள் கதகதவென்று வெம்மையில் இருந்த உடம்பிற்கு அம்மாவின் ஈரக்கையின் குளிர்ச்சி அவளுக்கு ரொம்ப தேவைப்பட்டது. எப்பவும் இவ்வளவு நேரம் படுக்க மாட்டியே லலிதா, உடம்புக்கு ஏதாவது செய்தா என்று கவலையோடு கேட்ட அம்மாவை பார்த்தவாறே அவள் கைகளை பிடித்து தன் நெஞ்சில் வைத்து கொண்டாள். லலிதா அப்போதே அம்மாவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்று அவள் மனம் தவியாய் தவித்தது. ராஜேஸ்வரி பெற்ற தாயாக இருந்தாலும் கூட அந்த அம்மாதான் அவளுக்கு உற்ற தோழியாகவும் இருந்தாள். எந்த ஒரு விஷயத்தையும் அவளிடம்தான் சொல்லி தன்னை லேசுப்படுத்திக் கொள்வாள். ராஜேஸ்வரியும் மகள் சொல்லும் விஷயங்களையெல்லாம் கேட்பாள். அது குற்றமான செயலாக இருந்தால் மென்மையாக அவள் குற்றங்களை எடுத்துரைப்பாள். பாராட்டும் செயலாக இருந்தால் மகளின் கன்னம் வலித்து விரல் சொடுக்கி தன் தோளோடு அணைத்து பாராட்டுவாள். ரஞ்சனிக்கு இதற்கான பொறுமையெல்லாம் கிடையாது. எப்போதும் ஒரே படபடப்பு தான். டிவியில் ஒரு சேனலையும் உருப்படியாய் பார்க்க விட மாட்டாள். டக் டக் என்று எல்லா சேனலையும் தட்டிவிட்டு, சேச்சே எந்த சேனலை தொட்டாலும் நாடகம், சினிமா, சமையல், அழகு, இதை விட்டா இவங்களுக்கு வேற எதுவுமே தெரியறதில்லை என்று சொல்லிவிட்டு ரிமோட்டையே ஒரு பக்கமாய் எறிந்துவிட்டு வார பத்திரிகைகளை எடுப்பாள். அதுவும் அப்படித்தான், ஒரு பத்திரிகையாவது முழுதாக படிக்க மாட்டாள். எல்லாவற்றையும் மேலோட்டமாக பார்த்துவிட்டு சலிப்போடு கொட்டாவி விடுவாள். குணத்திற்கு அம்மா நான் தூங்க போறேன், என்னை யாருமே எழுப்பாதீங்க என்று சொல்லிவிட்டு படுக்க போவாள். ஒரு குணத்திற்கு நான் என் சிநேகிதி வீட்டுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விடுவாள். ராஜேஸ்வரி எப்போதும் வீட்டு வேலைக்கு யாரையும் எதிர்பார்த்தது கிடையாது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாள். சமையலை முடித்து விட்டால் கூட சும்மா உட்கார்ந்திருக்கும் பழக்கம் அவளுக்கு கிடையாது. ஈரத்துணியால் ஜன்னல்களை துடைப்பாள், துணிகளையெல்லாம் தேய்த்து வைப்பாள். தன் அம்மா இப்படி ஓய்வே இல்லாமல் வேலை செய்வதை பார்க்கையில் லலிதாவிற்கு கஷ்டமாய் இருக்கும். ஏம்மா இப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கே, கொஞ்ச நேரம் இன் வந்து இப்படி உட்காரேன் என்று கூப்பிட்டால் இதோ வருகிறேன் என்று சொல்வாளே தவிர வரமாட்டாள். மீண்டும் அக்கறையும் இரக்கமுமாக கூப்பிடும் லலிதாவிடம், நீ பேசாம இரு லலிதா, வேலை செய்யறதுக்கு கூட கொடுத்து வச்சிருக்கணும் என்று சொல்லும் ராஜேஸ்வரியின் வார்த்தைகள் லலிதாவை ஆச்சரியப்படுத்தும். என்னம்மா சொல்ற, வேலை செய்யறதுக்கு கூட கொடுத்து வச்சிருக்கணுமா? ஆமா லலிதா, எத்தனை பேர் வேலை செய்ய முடியாம நோயாளியா படுத்திருக்காங்க தெரியுமா? சில பேருக்கு வேலை செய்ய இடுப்பு வளையறதே இல்லை. ஒரு சில வீட்டுல வயசானவங்களே நோயாளியாக எந்த ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க. அந்த மாதிரி இல்லாம எனக்கு வேலை செய்ய கொடுத்து வச்சிருக்கே, அதைத்தான் சொல்றேன் என்று ராஜேஸ்வரி சொல்லும் போதெல்லாம் லலிதா அம்மாவையே பார்த்தபடி பிரமித்து போய் நிற்பாள். அப்படி எந்த நேரமும் சுறுசுறுப்பாய் சிரித்த முகத்தோடு இருக்கும் அம்மா இப்போது வீட்டின் ஒரு மூலையில் முடங்கி போய் உட்கார்ந்திருக்கிறாள். பக்கத்தில் போய் நின்றால் கூட திரும்பி பார்ப்பதில்லை. இவர்கள் வரும் முன்பே பலகாரமும் காப்பியும் கொண்டு வந்து கொடுத்து உபசரிக்கும் அம்மா இப்போதெல்லாம் ஒரு காப்பி கேட்டால் கூட கொடுப்பதில்லை. அவள் முகம் களையிழந்து கிடக்கிறது. கண்களில் எப்போதும் ஈரச்சுவடு. எப்போதிலிருந்து அம்மா இப்படி இருக்கிறாள் என்று யோசித்து பார்த்தாள். அவளுக்கு ஞாபகம் வந்துவிட்டது. காமாட்சி பெரியம்மாவோடு ஜோசியம் பார்க்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு போகும்போது அவள் அம்மாவை பார்க்கவில்லை. ஓ, லலிதா என்ன பண்ண போறா? ராஜேஸ்வரி என்ன முடிவெடுக்க போறா? லலிதாவுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் நடக்குமா? இல்ல லலிதாவோட கனவு கனவாவே போயிடுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது விடை கிடைத்து விட்டது.